மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நிர்மலா சீதாராமன் முதலமைச்சரா? அமித்ஷா கேட்ட நூறு சீட் எடப்பாடி பழனிசாமி தருவாரா? கோட்டையில பிஜேபி கொடி. அதிமுக பாஜகவுக்குள் இன்னும் பெரிய அளவிலான கட்சிகள் கூட்டணிக்குள் நுழையாத நிலையில் சீட் பேரங்கள் நடப்பதாக தெரிகிறது. அந்த வகையில் கூட்டணி கட்சிகளுக்கு நூறு சீட்டுகளை தர வேண்டும் என்று பாஜக அழுத்தம் தந்து வருவதாகவும் அந்த அழுத்தத்தை எடப்பாடியால் தாங்க முடியவில்லை என்றும் பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன், அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமி செயற்குழு மற்றும் பொதுக்குழுவை கூட்ட வேண்டியதற்கு அவசியம் என்ன காரணம்? ஓ பி எஸ் குருமூர்த்தியோடு டெல்லி பயணம்தான் எடப்பாடியின் இந்த அவசரத்திற்கு காரணம். அந்த பொதுக்குழுவின் மூலம் அனைத்து முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல கூட்டணி கட்சிகளுக்கு சீட் ஒதுக்கும்படி பாஜக உத்தரவிடுகிறதாம். ஓபிஎஸ்க்கு பத்து சீட், டிடிவி தினகரனுக்கு பன்னிரண்டு, புதிய தமிழகம் கிருஷ்ணசுவாமிக்கு ஏழு seat, John Pandian, G K Vasan போன்றோருக்கு சீட் ஒதுக்கும்படி சொல்கிறது. அதாவது எதிர்காலத்தில் தங்களுக்கு தேவைப்படும் மேற்கண்ட கட்சிகளுக்கு அதிமுகவை சீட் ஒதுக்கச் சொல்கிறது பாஜக. இந்த அழுத்தம் அதிமுகவுக்குள் கடந்த ஒரு மாத காலமாகவே அதிகரித்து வருகிறது. கட்சிக்குள் துரோகிகள் அதிகமாகி விட்டார்கள் என்று சி வி சண்முகம் சொல்கிறார். அதிமுக தரும் சீட்டுகளை கூட்டணி கட்சிகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெயக்குமார் சொல்கிறார். எடப்பாடியின் குரலாகவே இவர்கள் இதுபோல் கருத்து கூறி வருகிறார்கள். போதாக்குறைக்கு பொதுக்குழு மூலம் மொத்த அதிகாரத்தையும் தீர்மானம் இயற்றி பெற்றுவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இத்தனைக்கும் கூட்டணி கட்சிகள் யாருமே அதிமுகவை நோக்கி வரவில்லை. அப்படி இருக்கும்போது இருநூற்று பத்து தொகுதிகள் என்பது சாத்தியமா என்று தெரியவில்லை. ஆனால் பாஜக நிலைப்பாடு என்ன? அதிமுகவை ஆட்சி பீடத்தில் அமர்த்த வேண்டும் என்பதில் பாஜக தெளிவாக உள்ளது. ஆனால் ஆட்சி அமைத்த பிறகு யாரை முதலமைச்சராக அமர்த்துவது? எடப்பாடியே பதவியில் இருந்தாலும் ஆறு மாதத்தில் தமிழகத்தில் காவிக்கொடி பட்டொளி வீசி பறக்க வேண்டும் என்பதே அமித்ஷாவின் திட்டமாக உள்ளது. இதுதான் பீகாரில் நடந்தது, மகாராஷ்டிராவில் நடந்தது. அதுபோல தமிழகத்திலும் நடக்க பாஜக முடிவு செய்துள்ளது. அதனால்தான் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் யார் டெல்லிக்கு போனாலும் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சென்று சந்திக்கிறார்கள். அப்படியானால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நிர்மலா சீதாராமன் தான். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்றுக்குள் கண்டிப்பாக பாஜக கொடி கோட்டையில் பறக்கும், அதில் மாற்றமே இல்லை. எனினும் பாஜக கூட்டணிக்கும் சேர்த்து நூறு சீட்டுகள் கேட்கிறது. இந்த சீட் விஷயத்தை பேசி முடிவு செய்யுமாறு நயினார் நாகேந்திரனுக்கு அசைன்மெண்டாகவும் அமித்ஷா தந்துள்ளார். எனவே எடப்பாடியிடம் நயினார் பேச்சுவார்த்தை நடத்துவதாக தெரிகிறது.
ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிசாமி சிறிதும் வளைந்து தரவில்லை. கடைசி வரை தாங்கள் கேட்டும் சீட்டுகளை அதிமுக தராவிட்டால் கூட்டணியை முறித்துக் கொள்ளும் பாஜக அல்லது கூட்டணி உடைவது போல பாசாங்கு செய்யும். ஏனென்றால் எடப்பாடியை விட்டால் தமிழகத்தில் பாஜகவுக்கு வேறு கூட்டணி இல்லை என்றெல்லாம் தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.